Welcome to my channel. Chicken gravy டேஸ்ட்டில் முள்ளங்கியை வச்சு ஒரு சின்ன கிரேவி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு முன்னாடியே வந்து முள்ளங்கியோட தோலெல்லாம் நல்லா சீவிட்டு அதை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. தேவையான பொருள்லாம் நம்ம என்னென்னங்கிறத முன்னாடியே வீடியோவில் காமிச்சு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடேறினதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து கொஞ்சமாக சோம்பு இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதோட அளவு வந்து ஒரு கப் அளவு இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா, அதாவது பதம் வந்து பழுப்பு நிறமாக அந்த கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து பல் பூண்டு வந்து நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதை வந்து பேஸ்ட்டு கணக்கில் போட வேண்டாம், இது மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி போடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். அடுத்து ரெண்டு தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கணும். இப்போ வந்து ஃபுல் ஃப்ளேமில் வந்து நெருப்பு வச்சுக்கோங்க, நல்லா வதங்கட்டும். சீக்கிரமாக வதங்குறதுக்காக தேவையான அளவு கல்லுப்பு இப்போவுமே நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கோங்க. அடுத்து இதுக்கு காரத்துக்கு வந்து நான் கறி மசாலா தூள் வந்து சேர்த்துருக்கேன். கறி மசாலா பொடியும் சிக்கன் மசாலா பொடியும் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சிக்கன் மசாலா இல்லை அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டு குழம்பு பொடி இருக்கும் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் வேண்டாம், புளிக்குழம்பு பொடி இருக்கும்னா அது. இப்போ கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டு கிண்டியிருக்கேன். தண்ணி ஏன் இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கோம் அப்படின்னா அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய் கூட அதிகமாக விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க முள்ளங்கி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கே நறுக்குங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம், ஏன்னா வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கும். இப்போ இது நல்லா வந்து கிளறுங்க. ஒரு ஐம்பது சதவீதம் வந்து நல்லா குக் ஆகணும். உப்பு பத்தலை, நம்ம முன்னாடி சேர்த்துருந்தோம் இல்லையா வெங்காயம் தக்காளி வதக்கும் போது, அந்த உப்பு வந்து பத்தாதனால இப்போ கொஞ்சம் வந்து திரும்பவும் கல் உப்பு சேர்த்துருக்கு. உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கறி மசாலா பொடி வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும். சேர்த்து நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு மல்லித்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஆப்ஷனல் தான். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்ப வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். என்னென்ன நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு கறி மசாலா தூள், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா கிளறி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இல்லைன்னா சீக்கிரமாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது போல் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நான் வந்து இது கூட வந்து ஒரு டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி குக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தண்ணி வேண்டான்னா அப்படியே கிரேவி ரொம்ப கெட்டியாக கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். மல்லி இலை தூவி இறக்கி.